சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணை அங்கே ஓவென்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். நடந்ததை நினைத்து இனி உயிரோடு இருக்கக்கூடாது, நான் வாழ்வதில் அர்த்தம் இல்லை என்று மனம் வேதனையோடு கதறி துடிக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? ஒருவரை அவமானப்படுத்தி தரக்குறைவாக பேசிவிட்டதால் மனமுடைந்து துடித்துக் கொண்டிருக்கிறார் உன் துணை. அங்கு நடந்த விஷயம் உனக்கு தெரியாது அல்லவா? உன்னிடம் சொல்ல வந்தேன். மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட அங்கு ஆள் இல்லாமல் தனியாக அமர்ந்து கதறிக் கொண்டிருக்கிறார் உன் துணை. இப்பொழுது அவரின் நிலையை பற்றி சொல்கிறேன் கேள். ஒருவருக்கு அறிவுரை கூறச் சென்று அவர் திரும்ப கெட்ட வார்த்தைகளாய் உன் துணையினால் தாங்க முடியாதவாறு அவர் பேசிவிட்டார். ஏதோ என் காலத்தில் நான் தவறு செய்துவிட்டேன், என் தலையெழுத்து எல்லோரும் என்னை பேசும்படியாக நடந்துவிட்டது. எத்தனை முட்டாளாக இருந்தால் என் குடும்பத்தை இழந்து நான் நிற்பேன். இந்த நிலைக்கு என் விதிதான் காரணம். நான் என் வாழ் வழியில் சென்று கொண்டிருந்தேன். என் விதிதான் என் தலையெழுத்தை மாற்றிவிட்டது. அதற்கு நான் என்ன செய்வேன்? இன்னும் என் வாழ்க்கை திருப்பப்படாமல் இப்படியே இருப்பதற்கு நான் காரணமா? என்னை இத்தனை கேவலப்படுத்தி பேசிவிட்டார்களே என்று கதறி அழுதார். வாழத் தெரியாதவன் நான், வாழ தகுதி இல்லாதவன் நான் எப்படி தலை நிமிர்ந்து இனி நடப்பேன் என்று ஒவ்வொரு வார்த்தைகளையும் சொல்லி கதறி கதறி சிறு பிள்ளை போல் அழுதார் உன் துணை. இனி மனதில் இருக்கும் காயங்கள் ஆறும் வரை உறவுகள் பிரிந்துதானே இருக்க வேண்டிய கட்டாயம். நிலைகள் மாறி காயங்கள் மாறி உறவுக்குள்ளேயே பாசமும் அன்பும் வந்தால்தானே மீண்டும் இணைய முடியும். அந்த உறவு உனக்காகத்தான் மீண்டும் அழுது கொண்டிருக்கிறது. இனி யாரிடமும் உன்னை விட்டு கொடுக்கவும் செய்யாது. மனம் திருந்தி வாழும் அந்த உறவை உன் வாழ்க்கையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது ஏற்றுக்கொள். உன் துணையை ஏற்றுக்கொள். அவமானத்தால் தலை குனிந்து போய் நிற்கும் உன் துணைக்கு நீதான் வாழ்க்கை கொடுக்க வேண்டும். கவலைப்படாதே, எல்லா சூழ்நிலையிலும் மாறும், எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.